Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக இருக்க முக்கியமான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஏப்ரல் பத்தாம் தேதியான இன்று புதன்கிழமை வெளியாக உள்ள மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பிரச்சாரத்திற்காக கோவை மேட்டுப்பாளையத்திற்கு இன்று வருகை தர உள்ளார். அவர் வரும் வரித்தரங்களில் இரண்டு நாட்களுக்கு ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அதிமுக ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் மடிக்கணினி திட்டம் செயல்படுத்தப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்திற்கு கடந்த பத்து ஆண்டுகளாக எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளையும் செய்யாத பிரதமர் modi எந்த முகத்துடன் இங்கு வருகிறார் என முதலமைச்சர் மு க stalin அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ரம்ஜான் பண்டிகை ஏப்ரல் பதினொன்றாம் தேதியான நாளை கொண்டாடப்படும் என்று அரசு தலைமை காஜி சலாவுதீன் முகமது அயூப் அறிவித்துள்ளார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, தெலுங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவ் மகள் கவிதாவின் காவல் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி வரை நீட்டித்து டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவின் காமெடி நடிகை ஆர்த்தி மற்றும் அவரது கணவர் கணேஷ் இருவரும் பாஜகவில் நேற்று இணைந்தனர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இன்று தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சித்திரை மாத பிறப்பு மற்றும் விஷு பண்டிகையொட்டி சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடை இன்று மாலை திறக்கப்படும் என சபரிமலை தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு ஏப்ரல் பதினேழாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை விடுமுறை அளித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, TamilNadu அரசு பணியாளர் தேர்வாணையம் குரூப் டூ ஏ தேர்வு முடிவுகளை நேற்று வெளியிட்டுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வருகை புரிந்துள்ள மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பாஜக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, நேற்று ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களில் யுகாதி பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஓசூரில் ஆவணங்கள் இன்றி எடுத்து வரப்பட்ட ரூ இருபத்தி ஏழு லட்சம் பறக்கும் படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, மறைந்த மூத்த அரசியல் தலைவரும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஆர் எம் வீரப்பன் உடலுக்கு மருத்துவமனையில் முதலமைச்சர் மு க stalin அவர்கள் நேற்று நேரில் அஞ்சலி செலுத்தினார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தில் இந்திய கூட்டணி கட்சிகள் தொகுதி உடன்பாடு நேற்று இறுதி செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இளநிலை நீட் தேர்வுக்கான விண்ணப்ப பதிவு இன்று வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வுக்கு விண்ணப்பிக்காதவர்கள் ஏப்ரல் பத்தாம் தேதியான இன்று இரவு பதினொன்று ஐம்பது மணி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை கைது மற்றும் அமலாக்கத்துறை காவலுக்கு அனுப்பியதற்கு எதிராக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்ந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சேலம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளரை ஆதரித்து தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி stalin வாக்குகளை சேகரித்தார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சென்னையில் முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி வருகிறது. ஜாபர் சாதிக் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, கோடை விடுமுறை மற்றும் விஷு பண்டிகை முன்னிட்டு பெங்களூர், மும்பையிலிருந்து கேரள மாநிலம் கொச்சுவெளிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அரசு நடுநிலைப் பள்ளிகளில் டிஜிட்டல் வழி கற்பித்தலுக்கு முக்கியத்துவம் தருமாறு ஆசிரியர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஐபிஎல்லில் நேற்று நடந்த இருபத்தி மூணாவது லீக் ஆட்டத்தில் பஞ்சாப் சூப்பர் கிங்ஸ் அணியை இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லில் இன்று நடக்கும் இருபத்தி நாலாவது லீக் ஆட்டத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை குஜராத் டைட்டன்ஸ் அணி ஜெய்ப்பூரில் சந்திக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலையின் நிலவரம். இன்று சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை ரூ நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபா முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலையின் நிலவரம். இன்று சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ரூ எண்பது அதிகரித்து ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபதுக்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியை பொறுத்தவரை ரூ எண்பத்தி எட்டுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.